ஏரியா பேர் சொல்லுங்கள். இந்த லொக்காலிட்டி பேர் பழைய குற்றாலமா?
சார், ஏரியா பேர் வந்து பழைய குற்றாலம். பழைய குற்றாலம் nearby Hilton school.
பழைய Courtallam Nearby Hilton school.
Hilton school. அது ஹில்டன் ஸ்கூல் காம்பவுண்ட்.
இது பழைய குற்றாலம் பகுதி, nearby Hilton higher secondary school. இவங்களுக்கு நான் ஏற்கனவே மத்தளம்பாறையில் ஒரு இடம் பார்த்து எத்தனை போர் போட்டு ஃபெயிலியர் ஆகிருந்துச்சு அங்கே?
அது மூணு போர் போட்டு இதாயிருக்கு.
மூணு போர் போட்டு ஃபெயிலியர் ஆன இடத்துல கிணறு மட்டும்தான் அந்த இடம் சூட்டபுள்னு சொல்லி கிணறு அடிக்க சொன்னேன். கிணறு எப்படி இருக்குது சப்ளைப்பா?
ஆ கிணறு இப்போ தண்ணி சூப்பராக இருக்குது சார். அது இருபத்தஞ்சி முப்பது அடி எப்போவுமே ஸ்டாண்டர்டாகவே இருக்குது.
Sir very good.
கிணறு வெட்டினதுலேருந்து அப்படியே தான் இருக்குது.
ஆ ஓகே.
கிரவுண்ட் வரைக்கும் தண்ணி
நமக்கு தண்ணி தான் முக்கியம். அது கிணறு வெட்டினாலும் சரி அல்லது போர்வெல் போட்டாலும் சரி, போர்வெல் போட்டு தண்ணி இல்லாத இடத்துல அதுக்கு எது சூட்டபுள் அந்த ஏரியா? கிணறு.
கிணறு
அதனால் கிணறு வெட்ட சொன்னால் கிணறு வெட்டிங்க, இப்போ போதுமான தண்ணி இருக்குது இப்போ.
போதுமான தண்ணி.
Very good, very good. இப்போ அவங்க அந்த அனுபவத்தை வச்சு தான் திரும்ப என்ன இங்கே அழைச்சிருக்காங்க. இதில் அந்த ஒரு ஸ்கேன், ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது எந்த இதுக்கு நமக்கு தேவை தண்ணி, அது போர்வெல் மூலமாக அல்லது கிணறு மூலமாக, அது எதுக்கு சூட்டபுளாக இருக்கோ அதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இந்த ஏரியாவில் நார்த்து ஃபிஃப்டி ஃபைவ் டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் நீரோட்டம் இருக்கும். இதை கிராஸ் பண்ணி ஏறக்குறைய கிழக்கு மேற்கில் ஸ்கேன ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது என்ன வருது பில்டிங்கா?
ஆமாம் சார், வீடு வரும் சார்.
எல்லாம் தென்னந்தோ, இது மாந்தோப்பாக இருக்கிற இடம்தான்.
எல்லாம் தோப்பு தான்.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல நல்ல அருமையான இயற்கையை ரசித்து வாழக்கூடிய இடம் இது. இங்கே பழைய குற்றாலம் அருவி இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குமா?
ஆ அவ்வளோ சார்.
ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும் பழைய குற்றாலம் அருவி. இந்த பழைய குற்றாலம் ஆயிரப்பேரி பஞ்சாயத்து ஏரியாவில் ஆய்வு பணி செய்த இடத்த இடம் வந்து கிணறு அமைக்க, அதுவும் முக்கியமாக முப்பது அடி ஆழத்துக்குள்ளே தான் தண்ணீர் நீர் வளமே இருக்குது. அந்த முப்பது அடி ஆழத்துக்கு கீழே எதுவுமே கிடையாது. ஸோ அந்த முப்பது அடிக்குள்ளே கோடை காலத்தில் கூட நீர் மட்டம் பத்து அடியிலே இருக்கும். வீட்டுக்கு தேவையான தண்ணியை விட அதிகமாகவே தண்ணி கிடைக்கக்கூடிய இடம். அதில் முப்பது அடி ஆழம் கிணறு அமைக்கணும். இல்லை அகலமான போர்வெல், அதாவது எட்டு இன்ச்சு இருக்கு வச்சு போர்வெல் போட்டு பத்து அடி மட்டும்தான் கேசிபி பிறக்கணும். ஸ்டோரேஜுக்காக நூற்றி ஐம்பது அடி இரநூறு அடி ஆழம் வரைக்கும் போட்டுக்கலாம். அந்த முப்பது அடி பத்து டு முப்பது அடி ஆழத்துக்குள்ளே உள்ள இங்கே மேல் தண்ணியை அடக்கி அரெஸ்ட் பண்ணவே கூடாது. ஏன்னா ஒரு பக்கம் அழுத கன்னியாறு, அதாவது பழைய குற்றாலம் தண்ணி அந்த வழியாக தான் போகும். அது நீர்மட்டம் எப்பவுமே உயர மேலே தான் இருக்கும். அந்த மேலூற்று அடைக்காமல் இருக்கணும்னா கிணறு அல்லது அகலமான போர், ஷேலோ போர்வெல் போதும்.